ஒரு சில திருத்தலங்கள்லாம் வந்து அந்தந்த அது இதை தவிர இன்னும் அநேக ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான திருத்தலங்கள் வந்து உலகமெங்கும் இருக்கிறது.
இடங்கள் இருக்கு. கண்டிப்பா.
அந்த திருத்தலங்கள்லாம் அங்கங்கே அந்தந்த இடங்களில் அதை ஒரு அங்கீகாரம் இருந்திருக்கும், அதுக்கு ஒரு இது இருக்கும். ஆனால் திருத்தந்தையினுடைய அங்கீகாரத்தோடு செயல்படுதுன்னு சொன்னால் உலகத்தில் ரொம்ப ரொம்ப கம்மியான திருத்தலங்கள் தான் இருக்குது.
கண்டிப்பா.
அதேமாதிரி இது ரோமாபுரியில் வந்து மரிய மெஜோர் அப்படின்னு சொல்லுவாங்க, மஜோரேன்னு சொல்லி சொல்லுவாங்க.
கண்டிப்பா.
ஆகஸ்ட் மாதம் என்னென்னா வந்து பனிமய மாதா தான் வந்து அதுதான் ஒரிஜினல்.
மஜோரி.
இப்போ வேளாங்கண்ணின்னு சொல்லி சொன்னால் நாகப்பட்டினம் ஒரிஜினல், லூர்து மாதான்னு சொல்லி சொன்னால் ஃப்ரான்ஸு, பாத்திமா மாதான்னு சொன்னால் இல்லை இதில் ஸ்பெயினில் ஃபாட்டிமா.
கண்டிப்பா. பிரான்ஸ். கண்டிப்பா.
இந்த ஒரிஜினல் பனிமய மாதா. இப்போ நம்ம தூத்துக்குடியில் பனிமய மாதான்னு கொண்டாடணும் ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி.
பனிமை மாதா கோயில் சொல்லுவோம். செலிப்ரேட் பண்ணுவாங்க.
அங்கே மரிய மஜோர், அதான் உலகத்திலே முதல் முதலாக அன்னை மரியாளுக்கு கட்டப்பட்ட முதல் பசிலிக்கா.
பசலிக்கா. ஓகே.
நான் கிபி 400வது ஆண்டுகள் தொடக்கத்தில் அது கட்டப்பட்டது.
ஆண்டுல
அதான் வரலாறு. இன்றைக்கும் அது ரொம்ப அழகான ஒரு ஒரு பசிலிக்கா.
பிரம்மாண்டமாக இருக்கும். கண்டிப்பா.
அங்கே வந்து அந்த பசிலிக்காவில் உள்ள நம்ம போனோம், பிரம்மாண்டமான ஒரு மொசைக், இந்த சின்ன சின்ன கலர் கல்களில் வந்து செய்யப்பட்ட அன்னை வந்து விண்ணக மண்ணக ராக்கினியாக முடிசூட்டப்பட்ட அந்த இது வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும்.
கற்களை வச்சு நிகழ்வு. கண்டிப்பாக ஃபாதர், நிச்சயமாக
அதான் உலகத்தில் முதல் முதலாக அன்னைக்குன்னு கட்டப்பட்ட பசிலிக்கா ரோமையில். அது திருத்தந்தையுடைய அங்கீகாரத்தோடு. திருத்தந்தைக்கு தான் அந்த காட்சியே. திருத்தந்தைக்கும் அப்பொழுது இருந்த அந்த எம்பரர், அந்த ஆளுநருடைய மனைவிக்கு அவங்களுக்கு அந்த காட்சி இந்த இடத்துல ஆகஸ்ட் மாதம்.
கொடுக்கப்படுங்க.
ரோமாபுரியை பொறுத்த மட்டுக்கும் ஜூலை மாதம் ஆகஸ்ட் மாதம் வந்து வெளியில் எவனும் நிற்க முடியாத அளவுக்கு வெயில் அடிக்கும்.
ஓ!
40 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் போகும், அவ்வளோ ஹீட்டாக இருக்கும்.
ஏ அப்பா!
அப்போ மாதாவுடைய காட்சியில் சொன்னாங்க, இந்த இடத்துல அது ஒரு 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 சின்ன குன்று மாதிரியான இடம்.
சிறப்பு.
ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பனி இருக்கும், பனி பொழிந்திருக்கும்.
போயிருந்துருக்கும்.
அதுதான் என் ஆலயத்திற்கு கட்டுவதற்கான அடையாளமான இடம்.
இடம், அந்த இடம் அப்படின்னு.
அதனால தான் பனிமய மாதா.